நீங்க நீங்க பேசுறது வீடியோல வரும் பாருங்க.
அதுதான் உங்களுக்கு ஒரு தெரிவித்துக் கொள்ளணும். ஆஹ் சரிம்மா சரிம்மா சரிம்மா, ஏதோ நல்லா செய்றீங்க.
சரி. ஓ ஓ.
கடவுள் என்று உங்களுக்கு கடவுள் துணை இருக்கணும்.
ம் ம் நன்றி அம்மா. ஓகேம்மா, வாங்க இங்க
வாங்க. இந்த இவளுக்கு டியூஷன் போறேன்னு எவ்வளவு கட்டுறது?
வாங்கல.
இங்க இருக்க டியூஷன் இருக்கு.
ஏன் வைக்கப்படுறீங்க? வாங்க.
வாங்க உள்ளுக்கு வாங்க, வெளியே வாங்க.
ஏற்கனவே அந்த கதவு விழப்போகுது, நீங்க வர போட்ட தள்ளினீங்களா நான் அப்படியே விழுந்துரும்.
உடஞ்சிருக்காங்க வாங்க.
விடுங்க விடுங்க, இழுக்காதீங்க. இந்த விழப்போகுது அது.
தண்ணி எடுத்து உள்ளுக்கு தண்ணி. எங்கேயும் தொழிலுக்கு எங்க போறதுக்கா போறதே முடியாம இருக்கு.
ம்
இவையும் அனுப்ப பயமா இருக்கு. இவையும் அனுப்புறேன்னு பயமா தான் இருக்கு.
அனுப்புறதுக்கு பயமா இருக்கு. வீட்டுலயும் பயம்தானே என்ன?
ஆட்கள் சுத்தி இப்ப நல்ல ஆட்கள்னா இருக்கு. மத்த அதான் பயம். வாத்தா வந்தா வளருங்க, அக்கா சொல்லி வந்தா வ வரணும்னு சொல்லிருக்கா.
அதுக்கு பிறகு இல்ல,
அப்படின்னா ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன அதான் கவனமா இருக்கிறது.
கவனமா இருக்கீங்க.
ம் கதவு தான் உடைஞ்சிட்டு.
ஆனா கதவு இல்லை. உங்களுக்கு வந்து இந்த சாமான்கள் வாங்கி கொடுக்க சொல்லி ஜெர்மன்ல இருந்து ஒரு அங்கிள் தான் காசு போட்டவர்.
ஓ ஆ ஆனா வா கொடுத்துக்கறா.
ஓ ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது ரூபா தான் இருக்கு. எட்டு ரூபா வந்து சில்லறை இல்லைங்கிட்ட. சரியாம்மா, அடுத்த வாரம் வரக்குள்ளதாருன்னா சில்லறை இல்லாததால அதோட நன்றியை வந்து தங்கச்சிட அக்காட சார்பா நானும் சொல்லிக் கொள்றேன்.
ஓ ஓ ஆ சரி. ஓ நல்ல.
என்னன்னு சொன்னா அவங்களுக்கும் அந்த அளவுக்கு அக்காவுக்கும் பேசுறதுக்கு எப்படி என்று சொல்லி தெரியுது இல்ல, சந்தோஷத்துல இருக்காங்க அந்த சாமான்கள் எல்லாம் கிடைச்சதுக்கு. என்ன
இப்ப வளர்க்குறது சும்மா தான் வளர்க்குறது. குடாப்பு முடியாது. அங்க குடாப்பு இருக்கு, அதுல போய் அடையிறது. மரத்துல போய் தான் அடையிறது. இல்லை தூண்ல வந்து வீட்டுக்கு மேல அடையிறது.
மரத்துல போய் ஏறிட்டு இருக்கு கோழி.
சில எல்லாம் முதல்ல வீட்டுக்கு மேல ஏறி நிற்குங்க, அவ்வளவுதான்.
ஆஹ் அப்படியே கூட இல்ல.
கூடெல்லாம் இருக்கு. அவங்க ஒழுங்கா கட்டை அப்படியே உடஞ்சி உடஞ்சி இத்து போய் கிடக்கு. எல்லாம் அவங்க உடஞ்சி உடஞ்சி அவங்களுக்கு கூடலாம் இருபது ரூபா தள்ளிடுறதான் வேலை. தண்ணி தள்ளி தள்ளி கையை வலிக்குது. அதோட கால் கையை இழுத்து பிடிச்சிட்டு மழை குளிர்.
ஆஹ் மலைக்குள்ள நினைஞ்சு.
ஏ அதோட அவங்களோட வீடும் ஒழுகுது, அக்கறை வீடும் ஒழுகுது. அவங்களும் இப்ப ஒரு சட்டியில வச்சுதான் வச்சு இருக்காங்க. இதெல்லாம் சட்டியை வைக்க முடியாது.
ஆஹ் இறங்குங்க தம்பி,
சரி இருங்க, சரி இருங்க.
சரணியா கடன் திருப்பி போல இறங்குங்க. கடவுளே. ம் வாங்க.
நாங்க பிறக்கிறது.
ஆஹ் விறகு அங்கால.
ஏன் அதெல்லாம் புறைக்க கொண்டு அதுவும் பச்சை மழைனால வைக்க முடியும். மழைக்கிட்டையும் வெயில் வரனால கொஞ்சம் காய விட்டு தான் எடுக்கணும். அது
இப்ப என்னத்துக்கு நான் கேக்குறேன்னு நீங்க கோவிக்க கூடாது. என்கிட்ட நான் கேட்கத்தானே சாமி வேணும். ஆஹா, எனக்கு அது தெரியாது.
ஓ ம் ம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நான் எனக்கு அது தெரியாது. அப்ப என்ன புள்ள
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து ஜேபி பிளாக், நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்க மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்துட்டோம். வந்த உடனே வந்து கையோட ஒரு உதவி திட்டத்தை செய்யறதுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து எந்த இடம் என்று சொன்னா திருகோணமலை மாவட்டம் துவரங்காடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஏற்கனவே நாங்க ஒரு காணொளி பதிவு செஞ்சிருந்தோம். ஒரு அக்கா வந்து வீட்டுக்குரிய சாமான்கள் உதவியா கேட்டிருந்தாங்க. சட்டி பானைகள் அப்படியான சாமான்கள் கூட இல்லைன்னு சொல்லி இப்ப அதோட வந்து அவங்களோட ஆஹ் குடும்ப ரீதியாகவும் பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த காணொளி வந்து ஏற்கனவே நாங்க எங்களோட சேனல்ல பதிவு செஞ்சிருந்தோம். இப்ப வந்து அந்த குடும்பத்துக்குரிய ஒரு உதவிதான் கிடைச்சிருக்கு. அதை செய்யறதுக்கு தான் நாங்க இன்றைக்கு திருகோணமலை மாவட்டம் துவரங்காடு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இப்ப வாங்க அவங்களுக்கு கிடைச்ச உதவியை வந்து நம்ம அவங்ககிட்டே கொடுத்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸை உங்களால தொடர்ச்சியா பார்க்கக்கூடியதா இருக்கும். அதோட வந்து எங்களுக்கும் ரொம்பவே ஹெல்ப்பா இருக்கும். இப்ப வாங்க அந்த அக்காவோடையும் தங்கச்சியோடையும் வந்து பேசி அவங்களுக்குரிய ஆஹ் உதவிகளையும் வந்து கொடுத்து கொள்ளுவோம். அக்கா, நான் இனிக்கா. சரியா மழை பெஞ்சிருக்கு. நாங்க வரும்போது மழைக்குள்ள நனைஞ்சுதான் வந்தோம். நாங்க கடும் மழை இல்ல. ஆஹ் வணக்கம் அக்கா.
வணக்கம்.
கட நாளைக்கு பிறகு வந்திருக்கோம்.
ம் ஆ ஓ ஓ பாத்துக்கிறேன், நீங்க வருவீங்க வருவீங்க என்ன பாத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன வருவோம் எதிர்பார்த்த நீங்களா? வருவீங்க வருவீங்கன்னு பார்த்ததா? எப்படி உங்களுக்கு தெரியும்?
எப்ப சரி வருவீங்க ம்
எப்படியாவது வருவீங்கன்னு. உம் சமையல் நடக்குது என்ன அங்கால?
இந்த ஓ சோறு அடுப்புல வச்சிருக்கோ.
ஆஹ் வாங்க பாப்போம்.
சோறா?
என்ன சமையல்?
இந்த சோறு ஆக்குற சோறு சோறு.
ஆ ஆ சோறு சமைச்சாச்சு.
ம்
ம் ம்
இப்பதான் கடையில போய் அரிசியெல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன்.
வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்து இப்போ சமைச்சது. இந்த சமைச்சிட்டு இந்த இப்போ கருவாடு போட்டு சொதி வைக்கிறது பொடி எனக்கு பசின்னு சொல்லி அதான் டக்குன்னு சமைச்சது.
ஆ ஆ இப்ப நாங்க வாங்கி தந்த சாமான்லாம் அப்பவே முடிஞ்சா?
ஓ சாமான்லாம் முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சேனே. எல்லாம் ஜூஸ் பண்ற சாமான் தானே என்ன?
ஓ
சரி, அப்ப தங்கச்சிங்க உள்ளுக்குள்ள இருக்காங்க என்ன?
இந்த உள்ளுக்கு இருக்காங்க, வேற உள்ளுக்கு இருக்காங்க. ஓ மழை இரவு சரியா மழை அடிச்சு ஊத்துச்சு, வீடெல்லாம் தொப்பு தொப்புன்னு பாருங்க.
சரியா மழை பெஞ்சதா?
இந்த தள்ளி தள்ளி தண்ணி இங்க
வீடெல்லாம் நாங்க அந்த மழைக்குள்ள நனைஞ்சுதான் வந்தோம். நாங்க நேற்று பின்னேரம் தான் நாங்க வந்தோம்.
நீங்க என்ன எடுத்தீங்களா?
நாங்க பின்னேரம் சரியா மழை பிடிச்சிட்டு
ஆ மழை.
அங்கால மட்டக்களப்பு சைட் அந்த அளவுக்கு மழை இல்ல.
ஓ எல்லா பக்கம் தான் மழை.
அப்ப நாங்க அதை நம்பிதான் வந்தோம்.
ஓ ம் ம்
நாங்க இங்கால வந்தோடனே இங்கால கடுமையா மழை பெய்ய தொடங்கி இப்ப பைக்ல வர்றது நனைஞ்சுதான் வந்து சேர்ந்து. சரி வாங்க பிள்ளைகளையும் பார்ப்போம். எங்க ஆக்கள்
இந்த நிக்கிற உள்ளுக்கு இருக்கான் போங்க. இங்க வாங்க பிரியங்க வாங்க, தண்ணி வாங்க வாங்க தண்ணி வாங்க வாங்க.
தங்கச்சி?
வீடை பாருங்க, நேற்று தண்ணி தள்ளி தள்ளி சரியில்லை பாருங்க. அங்க பாருங்க தண்ணி நிக்குது பிளேட்டெல்லாம் தண்ணி சரியா மழை பெஞ்சு.
ஓ ஆ இந்தா நிக்க என்ன
ஏ அப்ப இரவு தள்ளி தள்ளி சரியில்லை. இரவு உள்ள இதுல தான் படுத்தது, இந்த ரூம்ல தான் படுத்தது.
இந்த இருக்கு தண்ணி. மழை பெஞ்சோலி இருக்கு, மேல தகரம் உடைஞ்சிருக்கு. அதால ஒழுகி இந்த தண்ணி நிக்கி நேற்று பெஞ்ச மழைக்கு. இன்றைக்கு என்ன சமைக்க போறீங்க? கறி
இன்னைக்கு கறிக்கு இன்னைக்கு கருவாடு இந்த சொதி போட்டு தான் இன்னைக்கு வச்சுட்டு நீ முருங்கைக்கீரை சுண்டலாம் பார்த்தேன். முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை சுண்ட போறீங்க.
ஓய் ஓ அத்தான் இன்னைக்கு அத்தான்
ம் இப்ப காசுக்கு வந்து என்ன செய்யறீங்க?
காசு இருந்த காசை தான் இப்போ இந்த அரைச்சி வாங்கிட்டு வந்து மரக்கறி வாங்க காசு இல்லை, அதுவும் இல்லை. அவர் இருந்த காசை தான் தந்தப்ப இப்போ வாங்கிட்டு வந்து இந்த எடுத்து எடுத்து வச்சு எடுத்து தான் இப்போ எல்லாம் வாங்கினேன்.
ஆஹ் எங்க கியூஆர் காசு எடுத்துதானா?
சாமான்லாம் வாங்கி வாங்கி.
ஸ்கூலுக்கு போறாவா?
ஓ ஸ்கூலுக்கு இன்னும் அண்ணன் ஸ்கூல் தூங்கலையே, ஒன்பது மாதம் ரெண்டாம் தேதி தூங்குது.
ஒன்பதாம் மாதம் ரெண்டு.
ஆ லீவு நீ அது
ஆஹ் லீவு தானே என்ன இப்ப? இனி அப்ப கிளாஸுக்கெல்லாம் அனுப்பணும் பிள்ளைய.
கிளாஸுக்கு எங்க சரி அனுப்புறதுல பெருசா அனுப்புறதுல டியூஷனுக்கு எங்க சரி பார்த்து எங்க
அனுப்புற நீங்களா? அதைத்தாங்க நேன் அனுப்பல.
அதில் அனுப்புறேன்னா காசும் கட்டணுமே நீ பிள்ளைக்கு கட்டுறேன்னா.
எவ்வளவு வேணும் கிளாஸுக்கு கட்ட?
அதுக்கு கட்டுறேன்னா எவ்வளோ தெரியல கிளாஸ் கட்டுறேன்னா மகனை தான் கேட்கறேன், எவ்வளோ பிள்ளைங்க கட்டுறது?
வாங்க இங்க
வாங்க இந்த இவளுக்கு டியூஷன் போறேன்னா எவ்வளோ கட்டுறது?
வாங்கல.
இங்க இருக்க டியூஷன் இருக்கு போட்டு வாங்க உள்ளுக்கு வாங்க, வெளியே வாங்க.
ஏன் வைக்கப்படுறீங்க? வாங்க. எவ்வளவு டியூஷன் காசு தங்கச்சிக்கு?
அது இங்கே அவர் சேர்றதுக்கே அவர்கிட்ட தான் கேட்கணும். என்ன?
அந்த அவர் இருக்கா பக்கத்துல அவர் வர
எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள வரும் என்ன மாதாந்தம்.
நல்லா படிப்பா டீச்சர் சொன்னா நல்லா படிக்கிறா.
நல்லா படிப்பான்.
ஓமா வாங்க டீச்சர் வாங்க, அந்த அக்கா வாங்க.
ம் இங்க வாங்க.
அவங்க வெக்க பார்த்தீங்க
ஏற்கனவே அந்த கதவு விழப்போகுது, நீங்க வர போட்ட தள்ளியலண்டா நான் அப்படியே விழுந்துரும்.
உடஞ்சிருக்காங்க வாங்க.
விடுங்க விடுங்க, இழுக்காதீங்க. இந்த விழப்போகுது அது. இப்ப காலையில என்ன சாப்பிட்டே?
காலையில ஒன்றும் சாப்பிடல, இந்த இப்பதான் அதான் டக்குன்னு சமைச்சு சாப்பிடும் இந்த காலையில ஒன்றும் இல்லை. இந்த இப்ப சோறு அடுப்புல வச்சுட்டு நீ டக்குன்னு நீங்களும் வந்துட்டீங்க தானே.
ஆஹ் நாங்களும் வந்துட்டேனே.
வந்து நான் பசி தந்த இவ்வளவு பசி தான்
சாப்பிடலையா நீங்க?
இன்னும் காலைல இருந்து
நைட் என்ன சாப்பிட்ட?
சாரி.
சோறு சாப்பிட்டா? சோறு என்ன கறி?
சோறு நிறுத்தி கருவாடு கிழங்கு போட்டு சொல்லு.
ஆஹ் இப்ப அந்த சொதிதான் இருக்குன்னு சொன்ன நீங்கள.
இல்லை நேற்று சாப்பிட்டாச்சு. இப்போ சுட வைக்க வைக்க வந்து தேங்காய் போய் வைக்க போறேன்.
ஆஹ் இப்ப சுட வச்சு அதை தான் சாப்பிட போறீங்க.
ஓ இல்லை இல்லை தேங்காய் போய் வைக்கணும். நல்ல தேங்காய் இருந்து பால் தேங்காய் கருவாடு இங்கே வாங்கி இந்த கருவாடு கொஞ்சம் கிடக்கு, அதை தான் வச்சு இப்போ சமாளிக்கணும்.
ஆஹ் நாங்க வாங்கி வந்தோம். ஆஹ் சரி சரியா. இப்ப நீங்க வந்தவங்க அன்னைக்கு என்ன உதவி கேட்ட நீங்க?
இது ஓ அது கேட்டேன்.
சட்டி பானைகள் தேவைன்னு சொல்லி கேட்ட நீங்கல்ல, அதான் வந்து நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஓ கேட்டீங்க. ஓ ஆ
புட்டு அவிக்கிறதுக்கு மா இருந்தாலும் புட்டு அவிக்கிறதுக்குரிய பானை இல்லை.
சட்டியெல்லாம் ஒன்றும் இல்லை வீட்டை.
இப்ப ஆக்கிட்ட மாவை கொடுத்து அவிச்சு
ஓ வேறு என்ன தேவை
ஜோதிச்சு பாருங்க. அப்ப உங்களோட வீட்டுல என்ன என்ன வேணும்?
எங்களுக்கு வீட்டுக்கு தேவை பொருள் சாமானி, எங்களுக்கு வீட்டுக்கு தேவை எல்லாம் சாமான் ச சோத்து பானை சட்டிகள் தான். அதுக்கு சட்டிகள் வேணும், கரண்டிகள் ஜொக்கு தேர்த்து இருக்கு, ஜொக்கு ஒழுங்கா இல்லை.
சோத்து பானை சட்டி தேவை. நீங்க வந்து அந்த புட்டு அவிக்கிறதுக்கு கூடிய பானைகள் இல்லைன்னு சொல்லி சொன்னல நீங்க.
ஆ ஓ இல்லை ஓ இல்லை ஆ
இது கீழே வைங்க அப்படியோ வந்து இந்த இருக்கு.
ஆ
இனி செய்யலாம் தானே வீட்டுல.
ஓ
அடுத்தது இந்த இருக்கு. இது சரியான வெயிட்டா இருக்கு. இது ரெண்டு இருந்துச்சு, நல்லா தான் வாங்கினேன் நாங்க.
ஆ ரொ
எடுங்க இதை.
ஆ ரொட்டி.
ஓ வெயிட்டா இருக்கு பாத்தீங்களா?
ஓ
அங்க கொஞ்சம் பாருங்களேன். என்னது உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ சரி. ஆ ஓ ஓ இல்லை சரி.
தேவையான சாமான் தானே உங்களுக்கு.
ஓ
இதை ஓபன் பண்ணி பாருங்க.
ஆ ஆ
இதுல வந்து இட்லியும் செய்யலாமா இடியப்பமும் அவிக்கலாம் கீழேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஓ
ரெண்டும் வந்து ஒண்டா செய்யலாம். அம்மா கேட்ட சாமான்கள் எல்லாம் வந்துட்டு ஹாப்பியா?
ஓ.
சரி, எடுத்து உங்களோட சாமான் எல்லாம் உள்ளுக்குள்ள வைங்க பாப்போம்.
இல்ல
சரி, இப்ப உங்களுக்கு சமைக்கிறதுக்கும் பானைகள் இல்லைன்னு சொன்னவங்க தேயிலை வைக்கிற பானையை வந்து ஏற்கனவே நான் காட்டியிருந்தேன்.
ஆ ஆ ஓ
இந்த இருக்கு தேயிலை வைக்கிறதுக்கும் பானைகள் இல்லைன்னு சொன்ன அப்ப தேயிலை வைக்கிற கேத்தல் எல்லாம் இருக்குமா?
ஓ இங்கே ஆ சரி. ஆ ஆ ஓகே.
இனி அதுலயே வைக்கலாம். நீங்க அதுலயே வைக்கிறதுல ஒன்றும் இல்ல.
ஆ சரி. ஆ
சாமானை வந்து வடிவ நீட்டா கழுவி வச்சீங்கன்னு சொன்னா நிறைய காலம் யூஸ் பண்ணலாம்.
ஆ வச்சுக்கிறேன். ஆ சரி.
நீங்க ஏன்னா இப்படியே விட்டீங்கன்னு சொன்னா இப்படியே கூட போயிடும்.
ஆ அப்போ சரி. ஓ ஓ ஓ ஓ
டெய்லி வந்து நீங்க வச்சதுக்கு பிறகு கழுவி வச்சீங்கன்னு சொன்னா நிறைய காலம் யூஸ் பண்ணலாம்.
ஆ
எடுத்துக்கொண்டு உள்ள வைங்க.
உள்ளுக்கு வச்சுக்கோ ஃப்ரீ உள்ளுக்கு.
ஆஹ் இது வந்து உங்களோட அந்த சாமான்கள் எல்லாம் போட்டு வைக்கலாம்.
அது இது ஆ போட்டு வைக்கிறேன்.
உங்களுக்கு இங்க ஏற்கனவே நாங்க பார்த்தோம் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன நீங்க, அதுக்கு தான் இது வாங்கிட்டு வந்தேன்.
ஆ போத்து. ஆ ஓ
இது அப்படியே போட்டு இதோடய வைக்கலாம்.
எடு. ஆ ஆ சரி அப்படியா?
இந்தாங்க.
தண்ணி எடுத்து உங்களுக்கு
ஹாய், என்ன பேசாம நிக்கிற? இப்ப நாங்க வார டைம் யார் அந்த வீட்டு ஓட்டுக்கு மேல நின்றது?
கஜாவும் மச்சன்
நீங்க இல்ல தானே?
இருந்தேன்.
நீங்களும் நின்றதா? இல்ல, ஒரு பொடியன் நின்றது தாங்க நாங்க. சின்ன பொடியன்.
அது அச்சு பக்கத்தில் பொடிய
ஆறது அது ஒரு பொடியன். சரி, எல்லா பொடியன் நிக்கக்குள்ள நீங்க பொடியன்னா பொம்பளை பிள்ளை தானே, சின்ன பிள்ளை இல்ல? ஏன் ஓட்டுக்கு மேல ஏறுன?
கஜாத்தான் கூப்பிட்டேன்.
என்ன பட்டம் விட்டதா? சரி, பட்டம் கீழே நின்று விட்டுருக்கலாமே, ஏன் ஓட்டுக்கு மேல ஏறி விட்ட?
கஜாத்தா கீழே இருந்து ஏறாதுன்னு சொல்லிட்டு.
ஏற சொன்னதா? என்னடா மழை பெஞ்சது தானே, ஓடெல்லாம் இலகி இருக்கும்.
உளுந்து உளுந்து ஓ உளுந்து உடனே
அப்ப நீங்க எப்படி ஏற விடுவீங்க? ஏன் ஏற விட்ட?
நான் சொன்னேன் ஏற விட ஏற விட சொல்றது.
ஏனடா ஓடு, அது பழைய வீடு, ஒழுங்காவே இல்லை, உடைஞ்சிருக்கு.
ஓடு உடஞ்சி ஓ உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. ஓ உடஞ்சி கிடக்கு.
அப்ப அதுல ஏறுனா என்ன நடக்கும்?
சொல்ல வச்சு கேட்க மாட்டேங்க.
இனி ஏறக்கூடாது சரியா? ஏறுனா என்ன செய்யற? அம்மாட்ட சொல்லிட்டு போவோம், ஏறுனா அடி கொடுக்கணும் வந்து. ஏறக்கூடாதான்? ஏறுனா மேல இருந்து கீழே விழுந்துருவீர். தங்கச்சி என்ன மாதிரி
சொல்லுங்க.
இரு இருக்கிறேன் மேம்.
எப்படி இருக்கீங்க? இப்ப கோர்ஸுக்கு போற ஐடியா இருக்கா உங்களுக்கு? தையல் கோர்ஸுக்கு?
அதுக்கு இல்லை, நீங்கள் இது அந்த கோழி குடாப்பு இருக்கு, அது வேணான்னு சொன்னது அம்மா. எங்களை இதாக்கி கட்டி எடுக்க சொன்னது. அதில் ஏதாவது கோ
ஆ, கோழிக்கூடு
ஓ
தந்தீங்கன்னா
கிடைக்குமான்னு சொல்லி பாக்கீங்க என்ன?
ஓ
இல்லை, அதில் இதாகுனா செய்வோம்.
ஆ, என்ன செய்வீங்க?
அந்த கோழி வளர்ப்பு அதில் கட்டி மட்டும்தான்.
ஆ, இந்த இருக்கிறது
ஆ
ஓ, அதை எங்களை எடுக்க சொல்லிட்டேன்.
என்ன? ஆறு உங்களோட பெரியம்மாவா?
ஓ.
அவருக்கு தேவையில்லாம எங்களுக்கு வளர்க்கட்டாமா.
ஆ ஆ சரி,
ஓ.
அதை நீங்க வாங்கி கொடுத்தா நாங்க வளர்ப்போம்.
ஓகே. அதையும் அங்க நாங்க சொல்றோம். என்ன விளக்கம்? நாங்கால வந்து கோழிக்கூடு உண்டு கட்டின மாதிரி கிடக்கு.
இரு
அதை வந்து நான் காட்டிக்கொள்றேன். அந்த கோழிக்கூடு வந்து இவங்களோட பெரியம்மா கட்டினது. உங்களோட அக்கா என்ன?
அக்கா
இவங்கட அக்கா கட்டுனது. அப்ப அதை வந்து இவங்களை எடுக்க சொல்லிட்டாங்களா, நீங்க வந்து அதை கட்டிட்டு குறையில கிடக்கு அதை கட்டிட்டு நீங்க கோழி வளங்கன்னு சொல்லியிருக்காங்க.
வளர்க்க சொல்லிருக்காங்க வளர்க்க சொல்லியிருக்காங்க.
இப்ப அதை வந்து முடிச்சு அதுல கோழிகள் எடுத்து கொடுத்தா இவங்க இங்க இருந்து வளர்ப்பாங்கன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஓ ஓ எங்கேயும் தொழிலுக்கு எங்க போறதுக்கா போறதே முடியாம இருக்கு.
என்ன உம்
இவையும் அனுப்ப பயமா இருக்கு. இவையும் அனுப்புறேன்னு பயமா தான் இருக்கு.
அனுப்புறதுக்கு பயமா இருக்கு, வீட்டுலயும் பயம்தானே என்ன?
இப்போ ஆட்கள் சுற்றி இப்போ நல்ல ஆட்கள்னா இருக்கும், மற்ற அதான் பயம். வாத்தா வந்தால் வளருங்க, அக்கா சொல்லி வந்தால் வர வரணும்னு சொல்லியிருக்கா. ஆறு ஆம்பளை ஆக்களும் சரி வர வரணும்னு சொல்லியிருக்கா, வேணாம் சொல்லியிருக்கா.
வரவேணாம் சொல்லி. ஓ, இப்ப அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இந்த பிள்ளைகள் பிறந்ததுக்கு பிறகு இதே மாதிரி எதுவும் பிரச்சனைகள் வந்ததா?
ஏற்கனவே பிரச்சனை பட்டு நாங்கள். ஓ இல்லை அப்படிலாம் நடக்கல, அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதுக்கு பிறகு இல்ல,
இப்போ என்ன அதான் கவனமாக இருக்கிறது.
கவனமா இருக்கீங்க.
ம் கதவு தான் உடைஞ்சிட்டு.
ஆனா கதவு இல்லை. நைட்ல இப்ப வந்தாலும் தெரியாது, நீங்க பகல்ல கவனமா இருக்கலாம்,
ம் ப இரவுல தான் கொஞ்சம் பயம் நம்மளுக்கு.
இரவுலதான் பயம் என்ன?
ஓ நேற்று மழை தண்ணி தள்ளிட்டு
சரி, அப்ப தங்கச்சிக்கு வெளியிடத்துல போறதை விட இங்க இருந்த அம்மாவோட அந்த கோழி வளர்ப்பு அப்படி செய்யறது கேக்கீங்க என்ன?
நாங்கள் வளர்க்குற ரெண்டு பேரும் வளர்க்குற மாதிரி.
சரி, அதையும் வந்து பார்ப்போம். இப்ப வந்து நாங்க சட்டி பானை சாமான்கள் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தல்ல, அது வந்து எவ்வளவு ரூபாயிர சாமான் உங்களுக்கு விலை தெரிஞ்சாதான் அதை நீங்க நல்லா பாவிப்பீங்க.
ஆ வசந்திங்க. ஆ பாவிகோ
இப்ப வந்து சாமான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அதை வந்து இதே மாதிரி போடுறது இல்ல, எல்லாம் வந்து நீட்டா கழுவி எல்லாம் ஜூஸ் பண்ணணும்.
இல்லை இல்லை கவனமாக வச்சு.
இப்ப அதுல விலைகளையும் சொல்லிக் கொள்ற யாரு செஞ்சேன்னு சொல்லியும் பாப்போமா.
ஆ ஓ
சாமான்கள் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபா சாமானுக்கு மட்டும்.
ம் ஓ சாமான் இருக்கு பார்த்தீங்களே, பார்த்தீங்களா? ஓ ஓ
பாத்தீங்களா விலைய? அப்ப எப்படி நம்ம ஜூஸ் பண்ணணும்?
கவனமா வச்சு
கவனமா ஜூஸ் பண்ணணும். இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபா சாமானுக்கு இந்த இருக்கு.
பார்த்தீங்களா? இல்லை ம்
ஓட்டோவுக்கு வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா, இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா தான் உங்களோட இந்த சாமானுக்கும் கொண்டு வந்ததுக்கும் காசு.
ஆ ஒரு பார்த்தீங்களா சாமான் ஓ கொண்டு வந்தீங்க.
சரியா?
ஓ ஆ வெளில இருக்கா?
இந்த இருக்கு எல்லா விலையும் நான் போட்டிருக்கு, உங்கள்கிட்ட தாரேன் நான் இது.
ஆ சரி. ஓ
அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இந்த சாமான்கள் வாங்கி கொடுக்க சொல்லி ஜெர்மன்ல இருந்து ஒரு அங்கிள் தான் காசு போட்டவர்.
ஓ ஆ ஆ வ கொடுத்துருக்காரா?
ஓ, உங்களுக்கு வந்து இந்த சட்டி பானைகள் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அப்ப அந்த உதவியை செய்யட்டாமண்டு அவர் வந்து இருபத்தி ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு ரூபா காசு போட்டவர் உங்களுக்கு சாமான் வாங்கி கொடுக்க சொல்லி.
இல்லை சொன்னோமே. ஓ ஓ சாமான்
அதுல வந்து எங்களுக்கு செலவாகினது இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா. அப்ப மிச்ச காசு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ரூபா.
ம் பார்த்தீங்களா கணக்கு?
ஆஹ் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா தான் இருக்கு. எட்டு ரூபா வந்து சில்லறை இல்லைங்கிட்ட. சரியாம்மா, அடுத்த வாரம் வரக்குள்ளதாருன்னா சில்லறை இல்லாததால எண்ணி பாருங்க இப்ப.
ஓ ஓ ஆ சரி. ஓ இந்த என்ன பண்ணுறீங்க கணக்கு? எனக்கு கொஞ்சம் கணக்கு விளங்க மாட்டிருக்கு. இவ தான் கணக்கு.
ஆஹ் அப்ப தங்கச்சிட்ட தான் கொடுக்கணும், எல்லாம் கூட்டி பாருங்க, விலைகளையும் பாருங்கன்னு சொல்லி.
ஓ கொடு. ஓ இப்போ அம்மாட அக்காட அக்காட சொல்லுவா எவ்வளோ என்னன்னு.
ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது
நானூற்றி இருபது.
இது
இருக்கு, சரிதானே என்ன தங்கச்சி? சரி, இதையும் வச்சுக்கொள்ளுங்க நீங்க. அடுத்து வந்து இந்த சாமான்களை உங்களுக்கு வாங்கி தந்த இந்த ஜெர்மனி சேர்ந்த அங்களுக்கு அஹ் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ ஓ
அவர் இந்த வீடியோ பாப்பார், என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சமைச்சல
சாமான் வாங்கி தந்தவர்.
ஓ
ஓ நன்றி சொல்லணும். நன்றி வாங்கி கொடுத்ததுக்கு.
சரி, அதை தாண்டி தங்கச்சி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ சொல்ல ஒண்ணு
அவரும் அவர குடும்பம் நல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லா இருந்து இருக்கணும்னு வாழ்த்து.
நல்லா இருக்கணும் இருக்கணும். நன்றி.
அதோட நன்றியை வந்து தங்கச்சிட அக்காட சார்பா நானும் சொல்லிக் கொள்றேன். என்னன்னு சொன்னா அவங்களுக்கும் அந்த அளவுக்கு அக்காவுக்கும் பேசுறதுக்கு எப்படி என்று சொல்லி தெரியுது இல்ல, சந்தோஷத்துல இருக்காங்க அந்த சாமான்கள் எல்லாம் கிடைச்சதுக்கு என்ன. சரி, அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு இன்னொரு உதவியையும் அந்த ஐயா செய்யறதுக்கு கேட்டிருக்காரு.
ஆ
தங்கச்சிக்கு ஐசி இருக்கா? ஐசியை எடுத்துட்டு வாங்க. அடுத்து வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கா பேங்க்ல?
ஓ பீப்புள்ஸ் இருக்கு புத்த.
புத்தகம் இருக்கு.
பீப்புள்ஸ் பேங்க் புத்தகம் இருக்கு என்ன.
ஓ.
சரி, அதையும் வந்து எடுத்து நாங்க வந்து அந்த அங்களுக்கு அனுப்பி கொள்ளுவோம். அவர் வந்து உங்களுக்கு எதுவும் உதவி செய்யணுமெண்டா அந்த அக்கௌண்ட் காசை போட்டுருவார்.
ஆ
காசை போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க காசு வந்துட்டுண்டு.
ஆ ஆ சரி. ஓ
அந்த டைம் எடுத்து நீங்க என்ன செய்வீங்க?
காசை நீ கோழிகளை வாங்கி தான் வளர்க்கணும்.
காசு எடுத்து கோழிகள் வாங்கி வளர்க்க போறீங்க.
அது அதை வாங்கி சரி ஓ வளர்க்குறதுக்கு.
கோழி வாங்கி வளர்க்குறேன்னு சொன்னாலும் அந்த அதை வந்து கட்டி எடுக்கணும்.
ஆ அது கட்டுறதுக்கு எல்லாம் ஓ கட்டி எடுக்கணும்.
என்ன, கோழி கூட வந்து கட்டி எடுக்கணும். கட்டி எடுத்தா தான் நீங்க கோழி வளர்க்கலாம்.
ஆ
இப்ப இங்க வந்து ஒரு அஞ்சாறு கோழி வளர்க்கீங்களா, அதை என்ன இடத்துல வச்சு வளர்க்கீங்க?
ஓ
இப்ப
இப்போ வளர்க்குறது சும்மா தான் வளர்க்குறது. குடாப்பும் இல்லை அங்கே குடாப்பு இருக்கு, அதில் போய் அடையிறது மரத்தில் போய் தான் அடையிறது. இல்லை தூணில் வந்து வீட்டுக்கு மேலே அடையிறது.
மரத்துல போய் ஏறிட்டு இருக்கு கோழி.
சில எல்லாம் முதல்ல வீட்டுக்கு மேலே ஏறி நிற்குங்க, அவ்வளோதான்.
ஆஹ் அப்படியே கூட இல்ல.
கூடெல்லாம் இருக்கு, அவங்க ஒழுங்கா கட்டே இல்லை, அப்படியே உடஞ்சி உடஞ்சி இத்து போய் கிடக்கு. இல்லை அவங்க உடஞ்சி உடஞ்சி அவங்களுக்கு கூடலாம்.
இப்ப மழை பெஞ்ச டைம் எங்க இருந்த நீங்க?
இந்த அந்த உள்ளுக்கு தான் படுத்து இந்த நடு ரூம்ல.
நடு ரூமுக்குள்ள ஒழுகாதாம்மா?
அது பெருசா உழுவுறது இல்லை, இது உள்ளுக்கும் வீட்டுக்குள்ள இது குறவு இல்லை.
ஒழுகுற குறைவு என்ன? உம் இந்த தகரங்கள் தான் வந்து கூட வெடிச்சிருக்கு.
ஓ அது வெடிச்சு தான் வருங்க.
அங்கால
இதெல்லாம் வெடிச்சு இதுல உழுவுது, இதெல்லாம் உழுவுதுக்கு நேரம் எல்லா பக்கம்.
ஆஹ் ஆஹ் அங்கால வந்து சீட் என்ன
ஓ அது சீட்டு மட்டும் இதெல்லாம் தவறம் போட்டுருக்காங்க. அப்ப அந்த தவறம் மாறி மாறி போட்டிருக்காங்க.
தகரம் போட்டிருக்கு, மாறி மாறி போட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து தகரங்கள் எத்தனை தேவைப்படும்னு சொல்லி நாங்க கேட்டல கோல் எடுத்து.
ஆ இவ கேட்டு விலை ஒரு தவறு எவ்வளவு போகுதுன்னு அவரும் மச்சானும் வேலைக்கு போயிட்டாரு. இல்லைன்னா
என்னன்னு சொன்னா ஒரு உதவி உங்களுக்கு வந்து கேட்க சொன்னவங்க, இந்த தகரங்களை மாத்தி குடுக்கறதுக்கு, இந்த கதவை மாத்தி தரதுக்கு.
ஆ தாத்தி இந்த நீல ஆ அது மாத்துறதுக்கா?
இப்ப நாங்க உங்கள்கிட்ட அதுதான் கோல் எடுத்து கேட்டேன். அப்ப விலையெல்லாம் எடுத்து சொன்னேன். அதுக்கு பிறகு வந்து அந்த உதவி அவங்க தொடர்பு கொள்ளல.
ஆ
எங்கிட்ட கதைச்சிருந்தாங்கண்டா இப்ப இன்றைக்கு வந்து நாங்க இதோட கையோடைய சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம்.
வந்திருக்கலாம்.
அந்த உதவி கிடைக்கல. அப்படி வேற யாரும் செய்ய நினைச்சா எங்கிட்ட சொல்லுவாங்க.
ஓ ஆ ஃபஸ்ட் ஆ ஓ சரி.
சொன்னா நாங்க இங்க வந்து உங்களுக்கு உரிய அந்த உதவியும் செஞ்சு தருவோம்.
ஓ எங்களுக்கு இது போட்டு கொடுத்தா கல்லது. மழை வந்தால் கரைச்ச மழை நனைஞ்சு நனைஞ்சு இருபது ரூபா தள்ளிடுறத வேலை. தண்ணி தள்ளி தள்ளி கையை வலிக்குது. அதோட கால் கையை இழுத்து பிடிச்சிட்டு மழை குளிர்.
ஆஹ் மழைக்குள்ள நினை
ஏ அதோட அவங்க வீடும் ஒழுகுது, அக்கறை வீடும் ஒழுகுது. அவங்களும் இப்போ ஒரு சட்டியில வச்சு தான் வச்சு இருக்காங்க. இதெல்லாம் சட்டியை வைக்க முடியாது.
ஆஹ்
குசினி அடுப்பு கூட அதை வைக்கிறேன்னா அதை ஒழுகுற இடத்துல வைக்க முடியாது.
ஏன் சட்டிகளை வைக்கல?
எல்லா பக்கம் உழுது உழுது.
ஃபுல்லா ஒழுகுது என்ன?
அதை துப்பு துப்புன்னு தண்ணி தண்ணி தள்ளி தள்ளி இரவு ஐயோ நிக்கிறதுக்கே இடம் இல்லை.
இனி மாரிகாலம் தானே, இனி அப்ப என்ன செய்வீங்க?
மழை மழையோ
இப்ப ஒரு நாள் நேற்று மழை பெஞ்சிருக்கு, இப்ப இன்றைக்கு ஈவினிங் மழை பெய்யும் போலதான் இருக்கு கிளைமேட்டை பார்க்கக்குள்ள.
மழை இன்னைக்கு மழை பெய்யாம இருந்தா சரி.
மழை பெஞ்சா கஷ்டம்தான் உங்களுக்கு. சரி வாங்க அந்த இடத்தையும் பார்த்துட்டு வருவோம். உங்களோட கோழி கொடி நாய் கிடக்குமா?
ஆ ஓ இங்கே பெருசா கட்டியிருக்காங்க.
இது ஆக பெருசு என்ன?
நல்ல பெருசா.
இதுல துப்புரக்கு துப்புரக்கு நாங்க ஒரே துப்புரக்குறது தான் திரும்பி முளைக்குது பாருங்க. ஒரே ஒரு மச்ச சொல்லுவாங்க, துப்புராக்குங்க சொல்லுவாரு.
அப்படி இல்லாட்டி இந்த இவ்வளவையும் என்ன இவ்வளவையும் எழுப்பிட்டு செய்யலாம்.
ஆ
நீங்க அப்படி ஃபுல்லா கட்டுறேன்னு சொன்னா நிறைய செலவாகும். இப்ப இங்க கொஞ்சம் காட்டுங்க. ஏறுற இதானா வேலை?
பாத்தீங்களா?
கட்டில எல்லாம் ஏறுற. இப்ப இவங்களுக்கு சொல்ல போனா இந்த இருக்கிற இடத்தால வந்து இப்படி எழுப்பிட்டு இதே கணக்குக்கு எழுப்பிட்டு மேல வந்து தகரம் போடணும்.
இதாரு ஓ இதுக்கு
தகரம் போட்டுட்டு தான் நீங்க இதுலதான் நெட் அடிக்கணும். இந்த இடத்துக்கு நெட் அடிச்சு இதுல வந்து கதவு வைக்கணும்.
ஆ நெட்டு
வச்சுதான் செய்யணும். அப்படி இதை வந்து நாங்க காட்டியிருக்க மக்கா, உறுதியா வந்து கிடைக்குமென்று சொல்லல.
ஓ ஓ காட்டு. ஓ
உதவிகள் கிடைச்சா நாங்க வந்து செய்வோம்.
அது ஆ சரி இருங்க, சரி இருங்க.
இறங்குங்க தம்பி, சரணியா கடன் திருப்பி கொள்ள இறங்குங்க. கடவுள். ம் வாங்க. என்னக்கா சொல்றீங்க?
வேற வேற விழாங்கிற பார்த்தா நாங்கள் பிறக்கிறது.
ஆஹ் விறகு அங்கால.
ஏன் அதெல்லாம் புறைக்க கொண்டு அதுவும் பச்சை மழைனால வைக்க முடியும். மழைக்கிட்டையும் வெயில் வரனால கொஞ்சம் காய விட்டு தான் எடுக்கணும். அது இந்த மட்டையில விழுந்து அதுகளை வச்சு தான் எரிக்கிறது முடிந்து.
இப்ப நீங்க இங்கெல்லாம் வாழைகள் எல்லாம் வைக்கலாம் அக்கா. என்னன்னு சொன்னா இப்படியே விட்டீங்கன்னு சொன்னா அது பெரிய கிளைகள் போடும்.
இது எங்கிற வாழை இல்லை, எல்லாம் அக்கறை வாழை எல்லாம்.
ஆஹ் இதோட உங்களோட அக்காடதா?
எந்த இந்த துண்டு வருது, இந்த இந்த தென்னை மரத்துக்கு கிட்ட இருந்தது.
ஆ
இந்த தென்னை மரத்துக்கு அவட்ட அங்கிட்டு, அதே எங்க தங்கச்சி வாழை இருக்கு அங்கிட்டு கீழே துண்ணு கொடுத்துருக்காங்க.
ம்
இல்லை அவங்க தூரத்துல இருக்காங்க, அவங்களாம் அப்படி இல்லை.
அப்ப இங்காலதான் உங்களோட தானே?
எந்த அந்த மதிலுக்கு இங்க இந்த இது தான் இந்த தூண் இல்லை, அதோட வாழை மரத்தோட.
ஆ ஆ தாங்க அப்படியே. ஹலோ. ஓ வணக்கம் அம்மா.
ஆ என்ன என்னம்மா வ- வந்தீங்கன்னு சொன்னாங்க.
ஓ உங்களுக்குரிய ஓ ஓ உதவி ஒன்று கிடைச்சிருக்கும்மா, அதை செய்யறதுக்கு வந்த நாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஓ
இல்ல அதுதான் இப்ப என்னத்துக்குன்னு நான் கேக்குறேன்னு நீங்க கோவிக்க கூடாது. என்கிட்ட நான் கேட்கத்தானே சாமி வேணும்.
ஓமோம், அது நீங்க தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும். இப்ப உங்களுக்குரிய பாதுகாப்பு நீங்க தான். இப்ப யாரு வரா போறான்னு சொல்லி எல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும்.
ம் ஆ சரிம்மா சரிம்மா.
ஓ ஓ இவங்களுக்கு அந்த தகரம் போடுறதுக்கு ஒரு உதவி என்று கேட்டவங்க அம்மா, அது வந்து கிடைக்கல இன்னும் உங்களுக்கு.
வேற என்ன? ஆ பரவாயில்லம்மா, அது பிரச்சனை இல்லம்மா.
ஓ ஓ
அம்மா ஓ, கடவுள் என்னத்தை கொடுக்குறானோ அதை கொடுத்தா போதும்மா.
உம் இப்ப ஒரு உதவி அந்த சட்டி பானைகள் அந்த சாமான்கள் இல்லைன்னு அக்கா கேட்டவங்க ஒரு ஐயா அதை வாங்கி கொடுத்துட்டு அதோட இவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எடுத்து தர சொல்லியிருக்கார்.
ம் ஆ ஆ ஆஹா சரிம்மா.
ஆ ஆ அதைத்தான் ஓ அதைத்தான் செய்யறதுக்கு நாங்க வந்து.
இப்ப இவட அக்கௌண்ட் நம்பரை கொடுங்கம்மா. மகள் அக்கௌண்ட் நம்பரா இல்ல எங்க தங்கச்சிட்டதா?
ஓ ஓ மகள்றது தான் கொடுக்க போறேன்.
ஆ சரிம்மாச்சி சரிம்மாச்சி.
ஓ ஓ
சரி, எப்படி இருக்கீங்க?
இப்ப இவங்களுக்கு வந்து போன் இல்ல தானே அம்மா?
நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்களோட வீடியோ பாக்குறது. இப்ப முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கு போனீங்க தானே?
ஆ முல்லைத்தீவு இல்லையம்மா, மட்டக்களப்பு இல்லையா?
யாழ்ப்பாணம் ஒரு வயசான இல்ல வயசான அம்மா கிட்ட போனீங்க யாழ்ப்பாணமா போனீங்க?
ஓ அது இங்கதான் இங்கதான் திருகோணமலை பாரதிபுரம்.
ஆஹா, எல்லாமே பாக்குறது அப்படியே வரும்.
ஓ ஓ
அப்ப நீங்க போடுற வீடியோ எல்லாம் பாக்குறது, அதுக்கு நான் லைக் பண்ணணுமா?
ஆ ஆ
ஒரு ஒரு வீடியோக்கு லைக் பண்ணணுமாமா?
ஆமா ஆமாம்.
இல்ல ஆஹா, எனக்கு அது தெரியாது.
ஓ ம் ம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நான் எனக்கு அது தெரியாது. அப்ப என்ன புள்ள சொல்லுது. ஐயோ அப்படி என்னத்துக்குமா, அது பிரச்சனை இல்லம்மா, பிடிக்குது பிடிக்காது இல்ல.
ம் ம்
ம் சரி. இல்ல இந்த அரபிக் புள்ள சொன்னிச்சு, நீ ஒவ்வொரு வீடியோ வரும் போதும் லைக் பண்ணணும்னுச்சு.
ஆ ஆமா ஆமாம்.
ஆ சரி அப்படின்ட்டேன். அதுதான் அதுதான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது.
நீங்க நீங்க பேசுறது வீடியோல வரும் பாருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா, ஏதோ நல்லா செய்றீங்க.
சரி. ஓ ஓ ம்
கடவுள் என்று உங்களுக்கு கடவுள் துணை இருக்கணும்.
ம் நன்றி அம்மா. ஓகேம்மா.
சரிம்மா சரிம்மா, வைக்கிறேம்மா.
சரி ஓகேம்மா. ஆ ஓகேம்மா. ம்.
அந்த கொடுங்க அக்கா கொடுங்க, போன கொடுங்க கொடுங்க.
என்னண்டா உங்களுக்கு போன் இல்ல தானே?
ஓ எனக்கு ஃபோன் இல்லை, ஃபோன் இல்லாம
என்ன உங்களுக்கு போன் இல்லை என்னண்டா அந்த ஹெல்ப் பண்ற அண்ணா வந்து உங்களோட போன் நம்பரை கேட்டிருந்தவர்.
ஆ அந்த ஃபோன் நம்பர் தான் இப்போ நீங்கள் கொண்டு இதை தான் கொண்டு போகணும்.
ஓ இது வந்து உங்களோட மச்சான்ட போன் தான் இருக்கு என்ன.
ஓ மச்சான் ஃபோன் தான் அப்பா வைக்கிறாரு. ம் இப்போ எங்களுக்கு ஃபோன்
இப்ப அவங்களோட நம்பர் தான் அப்படி என்ன நாங்க எடுத்து கொடுக்கணும்.
ஆ இப்போ ஃபோன் இருந்தா எடுக்க
ஏன்டா உங்களுக்கு போன் இல்லை தானே? ஓ அதைத்தான் செய்யணும் நாங்க. இப்ப கோழிகள் எல்லாம் உங்களுக்கு இந்த கோழி கூடெல்லாம் புனரமைச்சு கோழிகளை எடுத்து தந்தா வளர்ப்பீங்களா?
வா. நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் மகளும் நானும் வளர்ப்பேன். நான் நான் வளர்த்து செய்வோம்.
மகளை நீங்களும் செய்வீங்க.
ஒரு முட்டை விற்றா காசு சரி என்ன சரி விற்போம் அந்த
ஓ ஓ அது சரிதான். இது வந்து செய்யறேன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அப்படி தேவைப்படும். ஏண்டா கட்டுன குறையில கிடக்கு.
கட்டு. ஓ
ஒரு சிவரை எழுப்பி மேல வந்து அந்த இதை அடிக்கணும், கம்புகள் எல்லாம் வச்சு அடிச்சு தகரம் போட்டுட்டு கீழே நிலத்துக்கு சீமந்து இழுத்து கதவு வைக்கணும்.
ஓ ஆ
கோழி கூட்டு ஓ கதவெல்லாம் வச்சு செஞ்சு எடுத்து இனி எங்களை கோழி வாங்கி விடணும்.
கூட க கதை. ஓ ஆ
அப்படி ஒரு லட்சம் ரூபாய் அந்த ரேட்டுக்குள்ள தேவைப்படும் உங்களுக்கு எல்லாம் பினிஷ் பண்ணி வாரத்துக்கு.
ஆ
சிவர் பூசாம செய்யறதுக்கு தான், பூசி எல்லாம் செய்யறேன்னா ஆக கூட வரும்.
ஆ ஓ
சரியம்மா, அது வந்து எனக்கு சொல்ல தெரியல, கிடைச்சா நாங்க வருவோம்.
ஓ சரி.
சரியா?
ஓ
ஓகே, நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, நாங்க சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு சந்தோஷம் தானே?
வாங்கி தந்தீங்க. ஆ சந்தோஷம்.
அதை எடுத்து வந்து ஜூஸ் பண்ணுங்க.
ஆ ஆ சரி.
கறி சமைக்கிறதுக்கு பானைகள் எல்லாம் வந்து எடுத்து ஜூஸ் பண்ணி கொள்ளுங்க.
ஓ ம் ஆ சரி.
சரியா?
ஓ ஆ போயிட்டாங்க.
இப்ப நாங்களும் வந்து போயிட்டு வாரோமா. ஓகே. ஜெர்மன்ல இருந்த விக்னேஸ்வரன் அங்கிள் தான் உங்களுக்கு வந்து இந்த உதவியை செஞ்சிருந்தவர்.
ஆ ஓகே. ஆ அவர் தான். ஆ உங்களுக்கு உதவி ஆ உதவி செஞ்சுக்க. ஆ சரி. ஆ
இப்ப அவருக்கு வந்து உங்களோட பேசணும்னு சொன்னவர். இப்ப நான் போன் தந்திருந்தேன், நான் அது வந்து ரெக்கார்டிங் பண்ணல நாங்க.
ஓ சரி பேச பார்த்தீங்களா? சரி. ஆ
அவர் வந்து உங்களுடைய நேரடியா கதைச்சிருந்தார். என்ன விஷயம் சொன்னவர்?
ஆ ஓகே. வணக்கம் கேட்ட சோம நல்லா இருக்கீங்களா கேட்டாரு.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார்.
ஓ இருக்கிறாரு.
அவர் வந்து என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஆஹ் ஒரு சின்ன சின்ன உதவிகள் இடைக்கிட உங்களோட சாப்பாட்டு செலவுகளுக்கு, அடுத்து வந்து எதுவும் இப்படி கோழிகள் அப்படி வாங்கி விடுறேன்னு சொன்னாலும் அவர்கிட்ட வந்து அந்த உதவிகளை செஞ்சு கொள்ளுவாரு.
ஓ ஓ ஓ கோழி வர. ஆ ஆ சரி. ஆ சரி.
அதுக்கு தான் வந்து உங்களோட ஐசி நம்பர் தங்கச்சிரதை எடுத்து நான் அவருக்கு கொடுக்கேன், சரியா?
ஆ ஆ சரி.
ஓகே, இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்திருந்தோம். இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும் இல்ல, இவங்களுக்கு அந்த வீட்டு தேவைகளுக்குரிய பொருட்கள் கேட்டிருந்தாங்க. அந்த உதவியை வந்து ஜெர்மனி சேர்ந்த விக்னேஸ்வரன் அண்ணா தான் செஞ்சிருந்தார். அவருக்கு வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக நாங்க மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதையும் தாண்டி வந்து இவங்களுக்கு வாழ்வாதார உதவி, அதோட வந்து இந்த வீட்டுக்குரிய தகரங்கள் ஆஹ் நல்லா இறந்து போயிட்டு ஒழுகுது வீடெல்லாம் ஃபுல்லா தண்ணி நிக்கி, நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த உதவிகளை வந்து செய்ய நினைக்கிற நீங்க கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலம் செஞ்சு கொள்ளலாம். அதோட வந்து அந்த விக்னேஸ்வரன் அண்ணா வந்து இவங்களுக்கு மாதாந்தம் ஆஹ் சின்ன சின்ன உதவிகளை செய்யறதுக்கு அவங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காரு. இப்ப அதையும் வந்து நாங்க எடுத்து கொடுத்து வருறோம். இவங்களுக்கு வந்து மேலதிக உதவிகளை செய்ய நினைக்கிற நீங்களும் எங்களை தொடர்பு கொண்டு செஞ்சு கொள்ளலாம். வாழ்வாதார உதவியை பொறுத்த மட்டும் இல்ல, இந்த கோழி கூட புனரமைச்சு அவங்களுக்கு கோழி எடுத்து கொடுக்குறண்டா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு முடியுமேன்னு சொன்னா கோழி கூடு கட்டி இருக்கு, ஆனா ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணல. ஒரு பக்கம் சிவர் எழுப்பணும், மேல வந்து தகரம் போட்டு கதவு போட்டு நிலத்துக்கு சீமெந்து இழுத்து அப்படி நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. இப்ப கிட்டத்தட்ட அந்த ரேட்டுக்குள்ளதான் முடியுமென்று நான் நினைக்கிறேன். அப்ப அந்த உதவியையும் செய்ய நினைக்கிறேன் நீங்க எங்கள் மூலம் செஞ்சு கொள்ளலாம். நாங்க வந்து இந்த காணொலியை முடிச்சு கொள்றோம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜேபி பிளாக். பாய்.